திமுக மாவட்ட செயலாளர்கள் மற்றும் வேட்பாளர்கள் கூட்டம் வருகிற ஒன்றாம் தேதி நடைபெறும் என திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவித்துள்ளார். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் திமுக பொருளாளர் டி ஆர் பாலு, அமைச்சர்கள் I Periyasamy, K N Nehru உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அப்போது கலைஞரின் பிறந்தநாள் விழா, கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழா மற்றும் வாக்கு எண்ணிக்கையின் போது முகவர்கள் கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் என்பன போன்றவை குறித்து முதலமைச்சர் ஆலோசனை நடத்தினார். இதைத் தொடர்ந்து திமுக மாவட்ட செயலாளர்கள், வேட்பாளர்கள், முகவர்கள் கூட்டம் வருகிற ஒன்றாம் தேதி நடைபெறும் என திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள அறிக்கையில், திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அறிவுரையின்படி ஜூன் நான்காம் தேதி நடைபெறும் வாக்கு எண்ணிக்கை குறித்த ஆலோசனைக் கூட்டம் காணொலி வாயிலாக நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தில் வாக்கு எண்ணிக்கையின் போது தலைமை முகவர் மற்றும் வாக்கு எண்ணிக்கை முகவர்கள் கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகளை திமுக அமைப்புச் செயலாளர் ஆர் எஸ் பாரதி வழங்குவார் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தில் மாவட்ட கழக செயலாளர்கள், கழக வேட்பாளர்கள், தலைமை முகவர்கள் மற்றும் வாக்கு எண்ணிக்கை முகவர்கள் தவறாமல் பங்கேற்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.